பிடியினால், அதாவது இந்த நேர்கோட்டினால் இந்த மொத்த கோணம் இருசம கூறிடப்படுகிறது அப்படின்றத நம்ம எழுதியிருக்கிறோம். அதற்குரிய காரணத்தை எழுதி கொள்வோம். ஏசிடி ஏசிடியும் ஏபிடியும் எக்ஸ் ஆக இருக்கிறது. ஏபி ஏசிடியும் ஏபிசி எக்ஸ் ஆக இருக்கிறது. என்ன பாருங்க, ஏசிடினா இந்த கோணம், ஏபிடினா இந்த கோணம். சரியா? இவங்க ரெண்டு பேரும் சமனாக இருக்கிறாங்க. காரணம் என்ன? ஒன்று விட்ட வட்டத்துண்ட கோணங்கள், ஒன்று விட்ட வட்டத்துண்ட கோணங்கள், வட்டத்துண்ட கோணங்கள் ரெண்டுமே சமனாக இருக்கிறது. அது வந்து எக்ஸுக்கும் சமனாக இருக்கிறது. பிராக்கெட் இல்லாம எழுதிக்கொள்ளும், சமன் எக்ஸ். இதற்கு அடுத்தது பாருங்க, இந்த கோணங்கள் ரெண்டும் சமன் எழுதணும். டிஏசி டிஏசி சமன் டிபிசி டிபிசி டிஏசி சமன் டிபி சமன் எக்ஸ். அதற்கும் அதே காரணம் தான், ஒன்று விட்ட வட்ட துண்ட கோணங்கள் அப்படின்னு எழுதி விட்டுருவோம். சரியா? ஆகவே ஆகவே ஏபிடி இந்த மொத்த கோணம், அதாவது ஏபிடி இந்த மொத்த கோணம் வந்து ரெண்டு சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஏபிடி ஆகவும் டிபிசி ஆகவும். ஏபிடி சமன் டிபிசி சமன் எக்ஸ். இதற்கு அடுத்து எழுதி விட்டீங்கன்னா பிடியினால் பிடியினால் ஏபிசி இரு சம கூறிடப்படுகிறது. ஏபிசி அதாவது இந்த மொத்த கோணம் இரண்டு சம கூறிடப்படுகிறது. ஏபிசின்றது இந்த மொத்த கோணம், இந்த மொத்த கோணமானது இந்த ஒரு நேர்கோட்டினால் இரு சம கூறிடப்படுகிறது. ஏபிசி இரு கூறிடப்படுகிறது, இரு கூறிடப்படுகிறது. இவ்வளவுதான் இதற்குரிய ரீசன். இந்த நிறுவல் ஈஸி. நம்ம ஆரம்பத்திலேயே அந்த தேற்றங்களை பயன்படுத்தி அந்த ஒன்றுவிட்ட வட்டத்துண்டு கோணங்கள்லாம் ஆரம்பத்திலேயே நம்ம கண்டுபிடித்து வைத்துட்டோம்னா, என்னென்ன தேற்றங்கள் பயன்படுத்தலாமோ அவற்றை பயன்படுத்தி கண்டுபிடிக்கக்கூடிய கோணங்கள்லாம் கண்டுபிடித்து வைத்துட்டோம்னா இறுதியா நமக்கு அடுத்தடுத்த நிறுவல்கள் செய்யும் போது கொஞ்சம் இலகுவாக இருக்கும்.